அபி ராகவ் ரெண்டு பேருமே ரூமில் இருக்காங்க. ராகவ் அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காரு. ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. சொல்லு நியூலா என்ன அப்படின்னு கேட்குறாரு. என்ன இந்த டைம் ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. இல்லை ஒரு ஆட் இருக்குது, நீங்களும் நானும் நடிக்கணும் ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓகே, எனக்கு நடிக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறார். ஓகே நான் நாளைக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே அபி பார்க்குறாங்க, எதுக்காக இவ இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக பார்த்துட்ருக்காங்க. யார் ஃபோனில் அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதுவா வேறு யாரும் இல்லை, நியூவில் தான் ஃபோன் பண்ணாங்க, நடிக்கிறதுக்காக கூப்பிடுறாங்க, ஒரு ஆட் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபிக்கு கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் போய் அவங்க கூட நடிக்காதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏன் அபி அப்படி சொல்கிற, எதுக்காக அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இதுக்கு முன்னாடி உங்கள் கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களை விட்டுட்டு போனாங்கல்ல, இப்போ எதுக்காக அவங்க கூட போய் நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே டென்ஷனாக பேசுகிறாங்க. இங்கே பாரு, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, என்கிட்ட ஆஃபீஸில் வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க, இதுக்கும் அப்புறம் என்னோட கோவத்தை நான் காமிக்கக்கூடாது அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நீங்கள் போய் அவங்க கூட நடிக்கக்கூடாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி ரூல்ஸ் போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது. அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு. உன் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும் அபி, நான் யாரு கூடவும் நடிக்கக்கூடாது அப்படி தானே, அதுக்கு தானே அன்றைக்கி டின்னருக்கு நியூலா கூப்பிடும் போது கூட நான் வரமாட்டேன்னு சொன்னேன், அந்த அளவுக்கு என்ன நீ விட்டு கொடுக்காம இருக்க, உன் மனசு முழுக்க நான் தாண்டி இருக்கேன், அதையே நீ ஒத்துக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அடுத்த நாள் காலையில் போகிறாங்க. போகும்போது அபி சொல்கிறாங்க பாட்டிக்கிட்ட, இங்கே பாருங்க இவர் யார் கூட போயிட்டு ஆடு நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யார் ராகவ், யார் கூட அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதுவா நியூலா, இதுக்கு முன்னாடி என் கூட ஆடு நடித்தாங்க, அவங்க கூட தான் பண்ண போகிறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபிக்கு கோவமாக வருது. இல்லை பாட்டி, இவர் பொய் சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி அவங்க இவர் கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு போனாங்க, அவங்க கூட இவர் எதுக்காக போய் நடிக்கணும் அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஆமாப்பா அபி தான் இருக்காளே, நீ எதுக்கு இன்னொருத்தவங்க கூட போய் நடிக்கிற அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, அவங்களுக்கு ஒரு ஆடு பண்ணணும்னு சொல்கிறாங்க, அதனால தான் கூப்பிடுறாங்க, கூப்பிடும்போது நான் எப்படி போக மாட்டேன்னு சொல்ல முடியும் அப்படின்னு ராகவ சொல்கிறாரு. விடுப்பா, வேணான்னா விட்டுரு, நீ வந்து அபியே அபி கூடயே நடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. அப்பா ஒரு வழியாக நம்ம தடுத்து நிறுத்திட்டோம், சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. முரளி சுந்தரி எல்லாம் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாக்குறாங்க. இவன் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கா, ராகவ யார் கூடவும் நடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறா, ஐயோ பாப்பாப்பா தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா அத்தை, பார்த்தீங்களா இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ராகவ் யார் கூடவும் நடிக்கக்கூடாதுன்னு விட்டு கொடுக்காம பார்த்துக்கிறா, இதெல்லாம் எனக்கு வர கடுப்பு கடுப்பு அப்படி ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப டென்ஷனாக அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஆஃபீஸ்க்கு போகிறாங்க எப்பவும் போல். அபி போயிட்டு யோசிக்கிறாங்க, இவர் ஒரு வேளை நடிப்பாரா நடிக்க மாட்டாரா, எதுக்கும் நம்ம போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. போனோடனே அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பார்த்துட்டு பார்த்தீங்களா நான் என்ன பண்ணேன்னு உங்களை பார்த்தீங்களா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி பண்ண அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதை கேட்ட உடனே அப்படியே அபி சொல்கிறாங்க, நான் தான் பாட்டிக்கிட்ட எப்படி சொல்லி உங்களை நடிக்க விடாமல் பண்ண பார்த்தீங்களா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் பயங்கரமாக சிரிக்கிறாரு. ஏன் நீங்கள் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு, நியூலாலாம் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை தெரியுமா, நான் வேணும்னு தான் உன்னை வெறுப்பேற்றுறதுக்காக நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி அப்படியே பார்க்குறாங்க. என்ன அபி, என் மேலே உனக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே முடியல. ஐயோ இவர் என்ன இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, ம் எனக்கு தெரியும் அபி, என்னை உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும், என்னை யார் கூடவும் நீ நடிக்க விட மாட்டேன்னு எனக்கு தெரியும், அதை நான் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. உங்களுக்கு எதில் விளையாடணும்னு கொஞ்சம் கூட யோசனையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே திட்டுறாங்க. அப்படியே சிரிக்கிறாரு. போங்க உங்ககிட்ட வந்து பேச நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி அப்படியே போகிறாங்க. போகும்போது ராகவ் நினைக்கிறாரு, ஏய் உன் மனசு முழுக்க நான் தாண்டி இருக்கேன், உனக்கு ஏன் இது புரியவே மாட்டுது, என்கிட்ட உன்னோட லவ்வை சொல்றதுக்கு அவ்வளோ ஒரு ஈகோ பார்த்துட்டு இருக்கல்ல ம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அப்படியே சிரிக்கிறாரு. ஆனால் என் மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க, நீ மட்டும்தான் இருக்க, நீ தான் என்னோட உலகமே, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தாலே போதும் அபி, எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பயங்கரமா அப்படியே சந்தோஷமா சிரிக்கிறாரு. என்னை யார் கூடவும் நடிக்கவும் விட மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. போகும்போது அப்படியே சந்தோஷமா போறாங்க. அப்படியே சிரிச்சுட்டே போறாங்க. அப்படியே ராகவ் ரெண்டு பேருமே அப்படியே பாக்குறாரு முரளி. முரளியே பார்த்துட்டோன்னே அப்படியே கோவமா வருது. என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமா சிரிச்சிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனா அப்படியே பாக்குறாரு. ஐயோ கடவுளே, எவ்வளோ ஒருத்தி என்னை வந்து மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுட்டு என்னை கடுப்பு ஏத்திட்டு இருக்கா, ஆனா இதுங்க ரெண்டும் இப்படி சிரிச்சிட்டு போதுங்க, என்னால முடியல, இதெல்லாம் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா அப்படியே கோவமா இருக்காரு. ரெண்டு பேருமே உள்ள போறாங்க. உள்ள போனோடனே அபி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ராகவ் பாக்குறாரு, பார்த்துட்டே இருக்காரு. என்ன என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை அபி ஒன்றும் இல்லை, சும்மா தான் பார்த்தேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்ன சும்மா பார்த்தேன்னு சொல்றீங்க, எனக்கு வர கோவத்துக்கு என்ன சொல்றதுனே தெரியல, என் டைமை எல்லாத்தையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன அபி பண்ண உன்ன அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை நீங்கள் எதுக்கு நியூல ஃபோன் பண்ணாங்க நடிக்கிறேன் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, எனக்கு ரொம்ப கோவமா வருது அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆ இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன், உனக்கு கோவம் வரும் அபி, வரணும் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. ஆ கோவம்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பேசுறாங்க. சரி சரி நீ டென்ஷன் ஆகாத சரியா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீ படுத்து தூங்கு, எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்படியே அபி படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு யோசிக்கிறாங்க, ஐயோ இவர் என்ன எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு, உண்மையாவே இவர் யார் கூடவாவது பேசினா நடிச்சா எல்லாமே நம்மளால தாங்கவே முடியல, அப்படியே ஒரு மாதிரி கோவமா வருது, ஏன் அப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே படுத்துட்டே யோசிக்கிறாங்க. ராகவ் இந்த பக்கம் படுத்துட்டு அப்படியே சிரிச்சிட்டே இருக்காரு. அபி என்னை உன்னால விட்டு கொடுக்க முடியாது அபி, அதுக்காக தான் நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப சந்தோஷமா இந்த பக்கம் படுத்துட்டு இருக்காரு. முரளி அப்படியே கடுப்பாகிற டென்ஷன் அவருக்கு தாங்கவே முடியல. அப்படியே போறாரு கார்டன்ல. அங்கேருந்து அப்படியே சுந்தரி வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
என்னதான் இங்கே நடக்குது ஒன்றுமே எனக்கு புரியல. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருக்காங்க, என்னால் இது தாங்க முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டென்ஷனாக கத்துறாரு. இங்கே பாரு முரளி, நீ கத்தாத, எத்தனையோ வாட்டி உனக்கு நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. என்ன அத்தை பொறுமையாக இருக்க சொல்கிறீங்க, இங்கே நடக்கிறதுலாம் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. யாரோ ஒரு பொண்ணு அது என் என்கிட்ட வந்து என்னை மச்சான் மச்சான்னு கூப்பிடுது, என்னை கடுப்பேற்றிட்டுருக்கு அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம், இதுக்கு யார் காரணம்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. எல்லாம் தெரியும், அந்த அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கிறதுக்காக ஏதோ பிளான் போட்டிருக்காங்க, எனக்கு அது கிளியராக தெரியுது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதான் தெரியுது இல்லை, எப்படியாவது உண்மையை கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அதை முயற்சி பண்ணிக்கிட்டு தான் அத்தை இருக்கேன், என்னால் தாங்கவே முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி கடுப்பாக கத்திட்டு இருக்காரு. நானும் தான் பார்த்தேன், ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக தான் சிரிச்சுட்டு உள்ளே போனாங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. பார்த்தீங்கல்ல, பார்க்குற உங்களுக்கே இவ்வளோ கோவம் வருதே, என்னோட அபி அத்தை, என்னோட அபி, அதுவும் அந்த ராகவோட சேர்ந்து சிரிச்சுட்டு போகும்போது எனக்கு எப்படி இருக்கும், என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல, வர டென்ஷனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காரு. அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவனை பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருக்குது. அதுவும் மச்சான் மச்சான்னு கூப்பிடும் போது அந்த முரளியோட முகம் மாறுது பாருங்க, பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அவன் கொஞ்சம் நெஞ்ச பாவமாக பண்ணியிருக்கான், எங்கள் அக்காவுக்கு துரோகம் பண்ணியிருக்கான், அதுவும் அபியை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருக்கான், அவ்வளோ கெட்டவன் அவன், அவனுக்கு இதெல்லாம் வேணும் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. எப்படியாவது அவன் உண்மையை சொல்லிடுவானா அப்படின்னு அனு கேட்குறாங்க. கண்டிப்பாக அவன் உண்மையை சொல்லணும், சொல்லாமல் அவனை விடவே கூடாது அப்படின்னு ஆகாஷும் சொல்கிறாரு. சரிங்க, அவன் உண்மையை சொன்னாலே எனக்கு போதும், எப்படியாவது அஞ்சலி அக்கா கிட்ட நிரூபிக்கணும் அவன் கெட்டவன் சொல்லிட்டு, நமக்கு அது மட்டும்தான் வேணும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுவும் அபி கூட்டிகிட்டு வந்த அந்த சந்திரா அக்கா சூப்பராக நடிக்கிறாங்க. அவங்க நடிக்கிறதுலையே அவன் வெறுப்பேறி அப்படியே தாங்க முடியாமல் தானாகவே வந்து உண்மையை சொல்லிடுவான் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கும் இப்போ தான் கொஞ்சம் நம்பிக்கை வருது, கண்டிப்பாக உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. முரளி ரூமில் இருக்கார். அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்டே இருக்கார். என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமே, நமக்கு நல்லாவே தெரியுது இந்த பொம்பளை வந்ததுக்கு காரணமே அபி ராகவ் எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அதில் ஆகாஷ் அனு எல்லாருமே இருக்காங்க. நம்மளை மாட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது என்ன பண்ணலாம், நேராக நம்ம போய் கேட்டுடலாமா, எல்லாம் எல்லா உண்மையும் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இனிமேவும் இதை மறைச்சி வைக்கிறதுல எந்த ஒரு யூஸுமே இல்லை. நம்ம நாலு பேரை கூப்பிட்டு நேராகவே நம்ம சொல்லிடலாம், ஆமாம் எனக்கு சுய நினைவு எல்லாமே இருக்குது, நான் பொய் தான் சொன்னேன், இப்போ என்ன பண்ண போகிறீங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்ருக்காரு.
சரி, சொன்னால் இதனால் என்ன நடக்கும்? அவங்களால நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்க எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. சரி, சொல்லாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காரு. கண்டிப்பாக சொல்லலாம், இதுக்கும் மேலே நம்ம பொறுமையாக இருந்தால் வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காரு. சரி, நம்ம காலையில் அவங்கள கூப்பிட்டு கண்டிப்பாக நம்ம உண்மையை சொல்லிடணும். சொல்லிவிட்டு அப்போ அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, எல்லாரும் சேர்ந்து டென்ஷன் ஆவாங்க, இவன் இந்த அளவுக்கு ஏமாத்துக்காரனான்னு சொல்லிட்டு. ஆமாம், நான் ஏமாத்தினந்தான், நான் அஞ்சலி ஏமாத்தினந்தான், அபியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், எல்லாமே உண்மைதான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியட்டும். தெரிஞ்சாதான் எல்லாமே நேரடியாக நம்ம களத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. எப்போ காலையில் ஆகும், சீக்கிரமாக போய் உண்மையை சொல்லணும், அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. சீக்கிரமாக காலையில் ஆகணும். அதே மாதிரி காலையில் ஆகுது. போகிறாரு, போயிட்டு அப்படியே பார்க்குறாரு. யாரை கூப்பிடலாம்? ஃபஸ்ட்டு அபியை கூப்பிடலாமா, ராகவை கூப்பிடலாமா, யாரை கூப்பிடலாம்? ஆனால் கண்டிப்பாக அபி, ராகவ், அனு, ஆகாஷ் நாலு பேரை கூப்பிட்டு நடந்த எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி நடக்கிறாரு. என்ன மாப்பிள்ளைங்க நடந்துட்டுருக்கீங்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. ஓ, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாட்டி. ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட கேட்குறாரு. பாட்டியும் அப்படியே பார்க்குறாங்க. இவர் எதுக்கு இப்படி நடந்துட்டுருக்காரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து போகிறாங்க. அப்போ நிற்கும் போது மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுட்டு வராங்க. இங்கே பாரு, என்னை மச்சான்னு கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கோவமாக உங்ககிட்ட சந்திரா கிட்ட சொல்கிறாரு. என்ன மச்சான் இப்படி சொல்லிட்டீங்க, என்னை டென்ஷன் பண்ணாதன்னு சொல்லிட்டு. நான் உங்களை என்ன மச்சான் பண்ணுறேன், இந்த பற்றியா இந்த மச்சான் மச்சான்னு மட்டும் கூப்பிடாத, எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இப்படி பேசுகிறீங்க, என் கூட இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ பாசமாக இருப்பீங்க தெரியுமா? என்கிட்ட மச்சான்னு கூப்பிடுன்னு சொன்னதே நீங்கள் தான், நீங்கள் சொல்லி கொடுத்ததை நீங்களே வந்து வேணான்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரா. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு ரொம்ப கோவம் வருது. ஆனால் அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்பாடு பண்ண ஆள் தானே நீ, அது எனக்கு தெரியாதுன்னு நினச்சி என்கிட்ட நீ பேசிகிட்டு இருக்கியா? இரு, கரெக்டாக ஒரு ஆதாரம் கிடைக்கட்டும், உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, உன்னை ஒரு வழி பண்ணிட்டு தான் அனுப்புவேன், கண்டிப்பாக உன்னை விடவே மாட்டேன், என்னை எவ்வளோ டென்ஷன் பண்ண உனக்கு இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பாட்டி, என்னதான் இங்கே நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே. இந்த மாப்பிள்ளை மாப்பிள்ளையை வந்து நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கு, அந்த பொண்ணு வந்து கூட வாழ்ந்தேன்னது என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கு, ஒன்றுமே புரியலையே, இவர் நல்லவரா கெட்டவரா, ம் அஞ்சலி வேற கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு மாதிரி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஆகாஷோட அப்பா வராரு. என்னம்மா ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, மாப்பிள்ளை வந்துட்டு நல்லவரா கெட்டவரா எதுவுமே எனக்கு புரியல, அந்த பொண்ணு வேற மச்சான் மச்சான்னு கூப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது, அவர் வந்துட்டு அடிக்கடிக்கு வெளியூர் போகிறேன் வெளியூர் போகிறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு.
அதெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், நல்லதே நினைப்போம் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. முரளி பயங்கர கோவமா இருக்காரு. அப்படியே டென்ஷனா யோசிச்சுட்டு இருக்காரு. எதுக்காக இவங்க என்ன வந்து மச்சான் மச்சான்னு கூப்பிடுறாங்க, ஒண்ணுமே புரியலையே, என்னை போட்டு அப்படியே கடுப்பேத்திட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. சரி, இதுக்கு யார் காரணமா இருக்கும்? கண்டிப்பா அந்த அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் போட்டு என்னை மாட்ட விடணும்னு சொல்லிட்டு தான் இவங்களை இங்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி யோசிக்கிறாரு. சரி, இதுக்கும் மேலே நம்ம உண்மையை மறைக்க வேணாம், உண்மையை நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. போயிட்டு அபியை கூப்பிடுறாரு. எதுக்காக என்ன கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. பின்னாடியே ராகவும் வராரு. ரெண்டு பேருமே வரும்போது அனு ஆகாஷ் பார்க்குறாங்க, அவங்களும் வராங்க. எல்லாருமே சேர்ந்து முரளிக்கிட்ட வராங்க. வந்த உடனே வாங்க போகலாம், உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு கார்டனுக்கு கூப்பிட்டு போறாரு. கூட்டு போனோடனே எல்லாரும் யோசிக்கிறாங்க, இவங்க என்ன சொல்ல போறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்தோன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். நீங்க தானே அந்த சந்திராவை இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க, என்ன மச்சான் மச்சான்னு சொல்ல வச்சிருக்கீங்க. என்ன என்ன தெரிஞ்சுக்கணும்னு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காகவா? இப்போ இப்போ நானே உண்மையை சொல்றேன். ஆமா, எனக்கு ஞாபக மறதி இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி ராகவ் எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. சொன்னேன்ல பாத்தீங்களா, இவன் நல்லவன் கிடையாதுன்னு நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு அபி சொல்றாங்க. ஏய், எதுக்குடா என்ன ஏமாத்தணும்னு நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ராகவ் அப்படியே திட்டுறாரு, எதுக்குடா எங்க அக்காவை ஏமாத்தணும்னு நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆகாஷம் அடிக்க போறாரு. அடிக்காதீங்க அப்படின்னு அனு அப்படியே தடுக்கிறாங்க. இங்க பாருங்க, உண்மையை திரு சொல்லிட்டேன்ல, என் மேல யாரும் கை வைக்க கூடாது. என்ன இனிமே நேராவே களத்துல இறங்கலாம், சரியா? ஆமா, நான் கெட்டவன் தான், நான் பண்றது எல்லாமே தப்பு தான், உங்களால என்ன பண்ண முடியும், எனக்கு ஞாபக மறதிலாம் இல்லை, நான் பொய் தான் சொல்றேன். இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுல்ல, என்னை பத்தின உண்மை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுல்ல, இதுக்கும் மேல நேரா நம்ம களத்துல இறங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. என் மேல அடிக்கிறது, இந்த கோவப்படுறது இதெல்லாம் வச்சுக்க கூடாது. நான் தான் உண்மையை ஒத்துக்கிட்டேன்ல, அதுக்கு தானே நீங்க இவ்வளோ போராடினீங்க. அந்த சந்திராவை கூட்டிட்டு வந்து மச்சான் மச்சான்னு சொல்ல வச்சிங்க. இப்ப நான் தான் என் வாயால உண்மையை சொல்லிட்டேன்ல, இனிமே நம்ம பாத்துக்கலாம் எல்லாமே அப்படின்னு முரளி சொல்றாரு. டேய், நீலாம் நல்லாவே இருக்க மாட்டடா அப்படின்னு அபி சொல்றாங்க. அதெல்லாம் பாத்துக்கலாம், உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. பாத்தீங்களா எவ்வளவு திமிரா அவன் பேசிட்டு போறான்னு, அதுவும் உண்மையை ஒத்துக்கிட்டு போறான், நம்ம கிட்டயே சொல்றான். ஆமா எனக்கு ஞாபகம் வருது இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் எப்படி ஏமாத்திருக்கான் பாருங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. இவனுக்கு இருக்கு, இவன் நேராவே களத்துல இறங்க சொல்லிட்டான்ல, இவனை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு ஆகாஷ். இங்க பாரு ஆகாஷ், கோவப்படாத, அவன் திமிரு அவன் காமிச்சிட்டான், நாம நாம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும், நாமளும் அவனை மாதிரி கோவப்படவே கூடாது, புரியுதா? ஏன்னா இது நம்ம அக்காவோட வாழ்க்கை, நம்ம அக்காவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க தாங்க மாட்டாங்க, குழந்தை பொற பிறக்கிற வரைக்கும் நாம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்னா அப்படியே ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது ஆகாஷுக்கு. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நம்மளை கூப்பிட்டு ஆமா எனக்கு ஞாபகம் வருது இல்லைன்னு நம்ம கிட்டே உண்மையை சொல்லுவான், அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அனு எல்லாருமே சொல்றாங்க, அவன் திமிர் பிடிச்சவன், அவன் இனிமேல் எல்லாத்தையும் நேராக பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நம்மக்கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோபமாக வருது அபிக்கு. கண்டிப்பாக இவன் நல்லாவே இருக்க மாட்டான், அவன் நாசமாக போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அபி, கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஆனால் பாட்டிக்கு அஞ்சலி அக்காவுக்கு யாருக்குமே இந்த உண்மை தெரியக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூம்குள்ளே போகிறாங்க. போன உடனே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அபி அவனுக்கு எவ்வளோ திமிரு, எவ்வளோ திமிரு இருந்தால் நம்மக்கிட்ட சவால் விடுவான். அதுவும் உங்களால் முடிஞ்சால் உண்மையை என்னோடய வாயிலேருந்து வர வைங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். எவ்வளோ திமிரு இருக்கணும் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே டென்ஷனாக கத்துறாங்க. இங்கே பாரு அபி, இந்த நேரத்தில் டென்ஷன் ஆகவே கூடாது, எல்லாமே நம்ம பொறுமையாக தான் இருந்து சாதிக்கணும், புரியுதா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்னங்க என்ன பொறுமையாக இருந்து சாதிக்கணும்? இவ்வளோ நாள் அவனுக்கு சுயநினைவு இருக்கா இல்லையான்னு நாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவன் எனக்கு சுயநினைவுலாம் இருக்குது, எனக்கு எல்லாமே தெரியும், ஞாபகம் மறதிலாம் இல்லைன்னு நம்மக்கிட்டேயே அவன் சொல்கிறான். அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அவன் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணுறான். இப்போது நமக்கு அஞ்சலி அக்கா தான் முக்கியம். அஞ்சலி அக்காவை வச்சு தான் அவனும் இப்போ கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்கான். ஏன்னா இப்போ உண்மை தெரிஞ்சால் பிரச்சனை பெருசாயிடும். அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவனை ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது, பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்னால் தாங்கவே முடியலங்க, எனக்கு பயங்கரமாக கோவம் வருது, இனிமேல் இருக்கு அவனுக்கு, அவனுக்கு என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி டென்ஷனாக பேசுகிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், அபி டென்ஷனானால் எந்த விஷயத்தையும் நம்ம வந்து நிரூபிக்க முடியாது. அவன் எல்லாமே இவ்வளோ தைரியமாக நம்மக்கிட்ட சொல்கிறான்னா அப்போ அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குதானே அர்த்தம். அவன் எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணிகிட்ருக்கான், சரியா, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஐயோ முருகா, எதுக்காக முருகா எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்க? அவன் என்னை ஏமாத்தணும்னு நினச்சான், அதுவும் என்கிட்டயே வந்து அவன் சொல்கிறான் எனக்கு எல்லாமே சுய சுயநினைவுலாம் இருக்குது, எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்கிறான். ஏன் முருகா ஏன் முருகா எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே ரூமுக்கு போகிறாங்க. அங்கே அனுவும் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எல்லாமே நேரில் பார்க்கலாம், க நம்ம களத்தில் இறங்கலாம், நேரடியாக இறங்கலாம் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அனு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதான் எனக்கு ஒன்றுமே புரியல, அவன் எதுக்காக வந்து நம்ம கிட்ட உண்மையை ஒத்துக்கணும், எதுக்காக வந்து அவன் இந்த அளவுக்கு நேராக எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு சொல்கிறாங்க, அவன் வேணும்னு தாங்க பண்ணுறான், அவன் வேணும்னு தான் பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். இப்போ அஞ்சலி அக்காவை மட்டும்தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு அனுவும் சொல்கிறாங்க. ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். நாம் இப்போ எது சொன்னாலும் பாட்டிக்கும் அஞ்சலி அக்காவுக்கும் நம்ம பதில் சொல்லவே முடியாது, பிரச்சனை ரொம்ப பெருசாயிடும், எதுவாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, என்னால் தாங்கவே முடியல. ஆனால் இனிமே நடக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு பேச்சும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. அவன் எல்லாமே என் வாயிலிருந்து உண்மையும் வர வைக்க உங்களால் முடியாதுன்னு சொல்கிறான். ஆனால் அப்படி விடவே கூடாது, அவன் வாயாலேயே அவன் உண்மையை சொல்லணும், சொல்ல வைக்கணும் அப்படின்னு அனு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. முரளி அப்படியே வராரு, பயங்கர சந்தோஷமா வராரு. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து மச்சான் மச்சான்னு என்னைய வெறுப்பேத்துறீங்க, இப்போ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சா?
என் வாயாலியா உண்மையை வர வைக்கணும்னு நினச்சிங்க? எப்படி எப்படி வரும்னு பாருங்க. இனிமேல் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் நாலு பேர் தானே, இனிமேல் டைரெக்டாக களம் இறங்கியாச்சு. நான் தான் நான் தான் எல்லாமேன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் எப்படி நிரூபிக்கிறீங்கன்னு மட்டும் நான் பார்க்குறேன். உங்களால் என்ன என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன நீ ரொம்ப சந்தோஷமாக வர அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்போ என்ன தெரியுமா நடந்தது? அந்த அபி, ராகவ், அனு, ஆகாஷ் நாலு பேரையுமே கூப்பிட்டு நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சுந்தரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், எனக்கு ஞாபகம் மறதிலாம் இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்படி அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரி ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, அவங்கக்கிட்ட போய் எதுக்காக நேராக உண்மையை சொன்னேன், உன்னை அடிச்சிருப்பாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அடிக்க வந்தாங்க அவங்க, என் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும் தானே நினச்சாங்க. உங்களால் முடிஞ்சால் பார்த்துக்கங்க, எதுவாக இருந்தாலும் நேராக நம்ம களத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னு சொல்கிறாரு. ஐயோ முரளி, என்ன இது இப்படி துணிஞ்சு இப்படி பண்ணிட்ட, எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டியே, இது வரைக்கும் நம்ம மறைச்சி வச்சிருந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியே அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை நான் சொல்லிட்டேன்ல, அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டோம், என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஐயோ என்ன இது, எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படி நீ இப்படி வந்து நேராக அவங்கக்கிட்ட போய் பேசின அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக பேசுகிறாங்க. இனிமே அப்படிதான் அத்தை, எல்லாமே தெரிஞ்சே நடக்கட்டும். எதுக்காக ஒளிவு மறைவு, அப்புறம் எதுக்காக என் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து என்னை போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கணும்? என்னால் எல்லாமே பண்ண முடியும், என்ன பண்ணணும் பண்ணணுமோ பண்ணட்டும், என் வாயிலேருந்து உண்மையை வாங்கணுமா வாங்கட்டும், எப்படி வாங்குறாங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷனாக பேசிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஐயோ இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான், நான் தான் காரணம்னு எல்லா உண்மையும் சொல்லி வச்சிருக்கானே, ஐயோ இனிமே வீட்டில் ஒரு ஒரு வார்த்தையும் வேற வேற மாதிரி இல்லை பேசுவாங்க, இப்போ வேற நேராக தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. ஐயோ இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக யோசிக்கிறாங்க. ஆனால் முரளி மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. நீங்கள் என்ன நினச்சாலும் என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட உங்களால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக யோசிச்சுட்டு அங்கே வந்து போகிறாங்க. ஆனால் சுந்தரி மட்டும் அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. ஐயோ எல்லாத்தையும் சொல்லிட்டானே, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே.